இன்று புதன்கிழமை முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, விசுவாவசு வருடம், சித்திரை பதினேழாம் நாள், நட்சத்திரம் ரோகிணி, யோகம் சித்த யோகம், ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, சந்திராஷ்டமம் சுவாதி மற்றும் விசாகம். நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய சிறப்பு அட்சய திருதி, பலராம ஜெயந்தி மற்றும் சுபமுகூர்த்த நாள். valampuri விநாயகர் ஆலயம், கணபதி காலனி, அண்ணாநகர் கிழக்கு, சென்னையின் இன்றைய ஆன்மீக ஜோதிடம். அனைவருக்கும் வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைக்கு அட்சய திருதி. சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பின் மூன்றாவது நாளில் வரும் வளர்பிறை திருதியையே அட்சய திருதி எனப்படுகிறது. அட்சய திருதியை நாளில் விரதம் இருப்பது, குபேரலட்சுமி பூஜை செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது, முக்கியமாக தானம் அளிப்பது போன்றவை தர்ம தெய்வதையின் அருளை பெற்று வாழ்வில் வளம் பெற ஏற்றதாகும். அட்சய திருதியை அன்று திருமணம் சம்பந்தமான பெண் பார்க்கும் வைபவம், நிச்சயதார்த்தம் போன்றவை மேற்கொள்வது மிக சிறப்பாக அமைந்திடும். அட்சய திருதி என்பது அதிர்ஷ்டம் தரும் நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் தொடங்கப்படும் செயல்கள் யாவும் மங்களகரமானதாகவும் செல்வ செழிப்பையும் செயல்களில் வெற்றியையும் தரும் என்பது நம்பிக்கை. பொதுவாக இந்த அட்சய திருதியை நாளில் செய்யப்படும் தானங்கள் நமக்கு மன அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குறிப்பாக ஆடைகள் தானம் செய்வதால் நோய்களின் வீரியம் குறையும். கனிகள் தானம் உயர் பதவி யோகத்தை கொடுக்கும். நீர்மோர் பானகம் அளிப்பது கல்வி ஞானத்தை வளர்க்கும். தானியங்கள் தானம் அகால மரணத்தை தடுக்க வல்லது. தயிர் சாதம் தானம் பாவ விமோசனம் நீங்கி புண்ணியத்தை சேர்க்க வல்லது என்பதும் நம்பிக்கை. இன்று விநாயக பெருமானுக்கும் உகந்த நாள். எனவே அருகம்புல் கொண்டு அர்ச்சித்து அவரை வழிபட சங்கடங்கள் தீர்ந்து சகல நன்மைகளும் கிட்டும் என்பது நம்பிக்கை. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக அமைந்திட வாழ்த்துக்கள்.
ஓம் கம் கணபதே நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இன்று புதன்கிழமை அக்ஷய திருதியை. இந்த அக்ஷய திருதியை அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு விஷயம் செய்ய செய்ய வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த ஜென்மால நாம செய்யக்கூடிய விஷயங்கள் வளர வேண்டும். அது நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். அது புண்ணிய கர்மாவாக இருக்க வேண்டும். இப்போ இந்த அக்ஷய திருதியைன்னு சொல்லிட்டு நீங்க நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது, வைரம் வாங்குவது, ஏன்னா இதெல்லாம் வளர்ந்துகிட்டே இருக்கும் சொல்லிட்டு. ஆனால் உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நாம நம்மளால் முடிந்த அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த அன்னதானம் செய்வதன் மூலமாக நம்முடைய ஜென்மாவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நம்முடைய குடும்பத்தாருக்கு, நம்முடைய சந்ததிக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால இன்னைக்கு இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு உங்களால் முடிந்த அளவு தயிர் சாதம், ஏன்னா இது வெயில் காலமாக இருக்கிறதுனால தயிர் சாதம், நீர்மோர் போன்ற விஷயங்களை வாங்கித்தாங்க. இந்த அன்னதானம் ஒரு உயரிய தானமாக நீங்கள் வாழ்நாள் முழுவதும் அடுத்தவருக்கு செய்யக்கூடிய விஷயமாக அமையும். இன்றைய தினத்திற்கான ராசி பலனை கேட்போம். மேஷ ராசி நேயர்களே, மனம் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சஞ்சலம் இல்லாமல் இருப்பீர்கள். சபலம் சலனம் இல்லாத ஒரு நன்மைகள் உங்களை வந்து சேரும். ரிஷபராசி நேயர்களே, ஏற்றங்கள் உண்டு. வாழ்வில் நீங்கள் நினைத்ததை சாதித்து காட்டுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். மிதுன ராசி நேயர்களே, அன்பும் பண்பும் மிக்க நபர்களை கண்டு மகிழ்வீர்கள். அவர்களுடைய அரவணைப்பு உங்களுக்கு கிடைக்கும். உற்றார் உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கடகராசி நேயர்களே, பல நாட்களாக இருந்த உங்கள் மன வேண்டுதல்கள் நிறைவேறும். இறை நம்பிக்கை வளரும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழிலிலும் வேலையிலும் சிறப்புகள் வந்து சேரும். சிம்மராசி நேயர்களே, தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் நிகழும். அந்த மாற்றங்கள் உங்களுக்கு மனதில் நிம்மதியை கொடுக்கும். உடல் உபாதைகள் இருந்து நிவர்த்தி அடைவீர்கள். கன்னிராசி நேயர்களே, குடும்ப விருத்தி உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும்.
துளாராசி நேயர்களே, நல்ல பெரிய மனிதர்களுடைய அரவணைப்பும் ஆதரவும் இன்று உண்டு. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீர்கள். இறை நம்பிக்கை வளரும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தொழிலிலும் வேலையிலும் முன்னேற்றம் உண்டு. விருச்சிக ராசி நேயர்களே, காணாத பொருள் கண்டுபிடிப்பீர்கள். சில விஷயங்களை மிக ஆராய்ந்து செய்வீர்கள். வேலை செய்கின்ற இடத்தில் மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவீர்கள். தனுசு ராசி நேயர்களே, தடைகள் விலகும். உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்கள் விலகிச் செல்வார்கள். ஏற்றம் தரும் தினமாக இன்றைய அமையப் போகிறது. நீங்கள் தொட்டது துலங்கும். மகர ராசி நேயர்களே, வீண் அலைச்சல்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் நிகழும். வீட்டில் அந்யோன்யம் இருக்கும். குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகளில் விலகி சந்தோஷம் அடைவீர்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் பேச்சில் இனிமை கூடும். அதே நேரத்தில் வேலை செய்கின்ற இடத்தில் பெருமை நிகழும். உங்கள் சகோதர சகோதரி வழியே உங்களுக்கு பாராட்டுக்கள் உண்டு. மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் குடும்பத்தில் உள்ள நபர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். குடும்ப நபர்களுடைய அல்லது உங்களுடைய பூர்வீகத்தின் மூலமாக உங்களுக்கு பெருமைகள் வந்து சேரும். சில மன சஞ்சலங்கள் இருந்தாலும் அதை கவலை இல்லாமல் நீங்கள் நிவர்த்தி செய்வீர்கள். இந்த நாள் ஒரு இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் பிடித்திருந்தால் உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.